உங்களோடு முருகனோ நீங்கள் முருகனோடோ இணைந்து வாழ்வை எதிர்கொள்ள முயற்சித்ததற்கு முதல் காரணமே உங்கள் வாழ்வில் வந்து போன ஒரு பிரச்சனையால்தான். ஆம் என்று நீங்கள் தலையசைப்பதாக இருந்தால் தொடர்ந்து கேளுங்கள். இதில் பல பேர் இந்த வாழ்க்கையே வேண்டாம், நான் எங்காவது போகிறேன் என்று கூறியவர்களாகவும் இருப்பீர்கள். ஆனால் இன்று உங்கள் வாழ்வில் நடப்பது வேறு ஒன்றாக இருக்கும். உங்களை எங்கும் செல்ல விடாமல் முருகப்பெருமான் முதலில் தன்னை நோக்கி வரச் செய்திருப்பார். முதலில் நீங்கள் துக்கம் வெடிக்க அழுகையோடு சென்ற நீங்கள் நாளடைவில் துக்கம் குறைந்து கண்ணீரோடு மட்டும் தரிசித்திருப்பீர்கள். பின்னர் அந்த கண்ணீரும் ஆனந்த கண்ணீராக மாறி முருகப்பெருமான் மட்டும் போதும், வேறு எதுவும் வேண்டாம் என்ற நிலைக்கு சென்று இருப்பீர்கள். ஆனாலும் முருகப்பெருமான் உங்கள் வாழ்வை சரி செய்து உங்களை மீண்டும் அந்த வாழ்வை வாழ சூழலை தந்து மீண்டும் வாய்ப்பையும் வழங்கியிருப்பார். பிள்ளைகள் வழி தவறி போனாலும் அவர்களை வழிநடத்தி கரை சேர்க்கும் தந்தையாய் முருகப்பெருமான் உங்கள் வாழ்வில் இணைந்துள்ளார். இங்கு சொன்னபடி உங்கள் வாழ்வில் நடந்தால் ஆம் என்று பதிவிட்டு மேலும் கேளுங்கள். எந்த வினையை நீங்கள் எப்படி தீர்க்க வேண்டும், எந்த மாதிரியான சூழல் உருவானால் உங்களால் தீர்க்க முடியும் என்பதை முடிவு செய்து உங்களை அந்த வழியில் சரியாக வழிநடத்தும் முருகப்பெருமான் உங்களோடு இருப்பதை புரிந்து தேவையற்ற கவலைகளுக்கு மனதில் இடம் கொடுக்காமல் முருகப்பெருமான் உங்களுக்கு உணர்த்தும் விதத்தில் உங்கள் கடமைகளை மட்டும் செய்து வாருங்கள்.
உங்கள் வாழ்வின் மற்ற தேவைகள் அனைத்தையும் முருகப்பெருமான் நிறைவேற்றி தருவார். உங்கள் வாழ்வில் நடக்க வேண்டிய நன்மைகள் ஒவ்வொன்றும் தானாக நடக்கும். உங்களை சுற்றி எது நடந்தாலும் கலங்காதீர்கள். எல்லாம் நன்மையாகவே சென்று முடியும். நம்பிக்கையை கைவிடாமல் முருகனை வணங்குங்கள். நல்லதே நடக்கும்.